வாக்காளர் பட்டியல் திருத்தம் இது சாதாரண பணியா? இல்ல, இந்த பணிதான் ஒவ்வொரு ஜனநாயகத்தின் உயிராகும். ஆனா இப்போது அதையே செய்ய போகும் அலுவலர்களே பயத்துல இருக்காங்க. மேற்கு வங்கத்தில் நடக்கும் இந்த சூழல் இந்திய தேர்தல் அமைப்புக்கு இட்செல்ஃப் ஒரு எச்சரிக்கை மணி. மேற்கு வங்கத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணி நவம்பர் நான்கு முதல் டிசம்பர் நான்கு வரை நடக்கப் போகுது. ஆனா இந்த பணிக்கான ட்ரைனிங் செஷன் நடக்க ஆரம்பித்ததும் ஓட்டுச்சாவடி நிலை அலுவலர்கள், பூத் லெவல் ஆபீசர்ஸ் பீதி அடைந்திருக்காங்க. அவர்களோட குறை பாதுகாப்பு இல்லை. அரசியல் அழுத்தம், மிரட்டல்கள், ஹராஸ்மெண்ட் எல்லாம் நடக்குது. குறிப்பாக பெண் அலுவலர்கள் தான் அதிகம் பாதிக்கப்படுறாங்கங்கிறாங்க. அதனால தான் அவர்கள் மாநில தலைமை தேர்தல் அதிகாரியிடம் நேரடியா மனு கொடுத்திருக்காங்க. நாங்க பணியாற்ற தயாரா இருக்கோம், ஆனா எங்கள் உயிர் பாதுகாப்பு உங்க கையில தான். இந்த குற்றச்சாட்டுகள் வெறும் புகார் அல்ல. ஓட்டுச்சாவடி அலுவலர்கள் நேரடியாக மக்கள் தரவுகள், வாக்காளர் விபரங்கள், அட்ரஸ் வெரிஃபிகேஷன் மாதிரி சென்சிட்டிவ் பணிகளை செய்வாங்க. அந்த நேரத்துல தான் சில கட்சிகள் பிரஷர் கொடுத்து அவரை சேர்க்கணும், இவரை நீக்கணும் என்று தலையிடுறாங்க. இது இந்திய தேர்தல் கமிஷனுக்கு ஒரு பெரிய சவால். மம்தா பானர்ஜி தலைமையிலான திரிணாமுல் காங்கிரஸ் ஆட்சி நடக்கும் மாநிலம் இது என்பதால் எதிர்க்கட்சிகள் இந்த விஷயத்த பாதுகாப்பு குறைவு அல்ல, அரசியல் தந்திரம்னு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த பக்கம் எண்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட அலுவலர்கள் இருக்காங்க. அதுல ஆயிரம் பேர் நேரடியா கடிதம் எழுதி நாங்க பங்கேற்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இதற்காக தேர்தல் கமிஷன் நோட்டீஸ் அனுப்பி விளக்கம் கேட்டிருக்கு. இது வெறும் மேற்கு வங்கம் விஷயம் அல்ல. தமிழகம், கேரளா, பீகார், குஜராத் எல்லா மாநிலங்களும் இதே வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணிக்கு தயாராகுது. அதனால இந்த பிரச்சனை ஒரு நேஷனல் லெவல் வார்னிங் போல இருக்கு. ஒரு ஜனநாயகம் வலிமையா இருக்கணும்னா அதோட அடிப்படை தேர்தல் செயல்முறையே பாதுகாப்பாக இருக்கணும். அது இல்லைன்னா மக்கள் நம்பிக்கை இட்செல்ஃப் பாதிக்கப்படும். மேலும் பெண் அலுவலர்கள் மீதான மிரட்டல்கள், சமூக ஊடகத்தில் வரும் தாக்குதல்கள், அரசியல் அழுத்தங்கள் இவையெல்லாம் தேர்தல் அமைப்பின் மரியாதையை கேள்விக்குறியாக்குது. அதனால தான் அவர்கள் கேட்டிருப்பது சிம்பிளான முக்கியமானது. பெண் அலுவலர்களுக்கு பெண் பாதுகாப்பு அதிகாரிகள் இருக்கணும். பதட்டமான பகுதிகளில் துணை இராணுவப் படை பாதுகாப்பு தேவை. அலுவலர்களின் பாதுகாப்பு உறுதி செய்யப்படாவிட்டால் வாக்காளர் பட்டியல் சரியான நேரத்துக்கு வெளியாவதே சவாலாகிவிடும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வெறும் அரசியல் போட்டி அல்ல, அது நம்ம ஜனநாயகத்தின் நம்பிக்கைக்கான சோதனை. நீங்க என்ன நினைக்கிறீங்க? இப்படி அரசியல் அழுத்தம் இருக்கும் இடத்துல வாக்காளர் பட்டியல் திருத்தம் சாத்தியமா? உங்க கருத்தை கீழே சொல்லுங்க. ஒரு லைக் பண்ணுங்க.
Like and subscribe.